Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடம் வெற்றி கொடுக்கும் மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். வருடங்கள் கடந்து செல்ல செல்ல நம்முடைய வாழ்க்கை சூழலும் மாறிக்கொண்டேதான் இருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சியும் மற்ற பல வளர்ச்சிகளும் நமக்கு நன்மையை செய்தாலும் இந்த கலியுகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் மனிதர்களுக்கு அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த 2025வது வருடம் நம்முடைய தலையில் அந்த ஆண்டவன் என்ன விதியை எழுதி வைத்திருக்கிறான் என்பது யாருக்குமே தெரியாது. கடவுளின் ஆசீர்வாதத்தால் வரப்போகும் புது வருடத்தில் அனைவருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லதே நடந்தாலும் இறைவனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இறைவனின் பாதத்தை இறுகமாக பற்றி கொள்ளும் போது, அந்த இறைவனின் நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது, விதியின் பயனால் ஏதாவது கெடுதல் நடப்பது போல இருந்தாலும் நம்முடைய தலைவிதி நிச்சயம் நல்லபடியாக எழுதப்படும். இந்த 2025இல் கிரகசாரத்தின் அடிப்படையில் நாம் தினமும் எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும்? பிரபல ஜோதிடர் ஒருவரால் சொல்லப்பட்ட ஒரு எளிமையான சிறப்பான வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் கஷ்டமே வரக்கூடாது என்றால் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். பிரச்சனைகள் என்றாலே அது ராகு கேதுவின் கைப்பிடியில் தான் இருக்கிறது. இந்த கலியுகம் ராகு கேதுவின் ஆதிக்கத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் அந்த கிரகங்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால், அந்த கிரகங்கள் நமக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்றால் தினசரி விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் தருண கணபதியே நமக என்ற சொல்லி விநாயகரை வழிபட துவங்குங்கள். அடுத்த வருடம் முழுவதுமே தினமும் காலையில் எழுந்து விநாயகரை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மறுபடியும் இரவு தூங்கும்போது ஓம் தருண கணபதியே நமக என்று சொல்லிவிட்டு தூங்குங்கள். இதில் என்ன கஷ்டம் இருக்கிறது? உங்களுடைய வாழ்வில் வரும் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். முடிந்தவரை விநாயகரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து வர உங்கள் வாழ்வில் துன்பம் பெரிய அளவில் வந்து உங்களை வாட்டி வதைக்காது. அதன் பிறகு செய்ய வேண்டிய வழிபாடு சிவ வழிபாடு. கைபேசியை எடுத்து காதில் வைத்து ஹலோ சொல்லாதீங்க, சிவ சிவ சொல்லுங்கள். சிவ சிதம்பரம் என்று சொல்லுங்கள். இரண்டு கைகளையும் கூப்பி அடுத்தவர்களை பார்த்து வணக்கம் சொல்லும்போது சிவ சிதம்பரம் சொல்லுங்கள், சிவ சிவ சொல்லுங்கள். உங்கள் எதிரே நிற்பவர்களும் அதே வார்த்தையை திரும்பவும் சொல்லுவார்களா? இப்படி நீங்கள் இந்த சிவ மந்திரத்தை சொல்லும்போது, சிவ சிதம்பரம் என்ற வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் நடக்கும். ஒரு மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது நமக்கு 10 மடங்கு பலன் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த மந்திரத்தை அடுத்தவர்களது வாயால் உச்சரிக்க வைத்து அந்த மந்திரத்தை நாம் கேட்கும் போது 100 மடங்கு பலன் தரும் என சொல்லுவார்கள். இந்த டிசம்பர் மாதம் முடிந்து ஜனவரி மாதம் துவங்கும் இந்த தருணத்தில் இப்போது சொன்ன இந்த வழிபாட்டு முறைகளையும் மந்திர ஜபத்தையும் நீங்கள் பின்பற்ற துவங்குங்கள். இந்த மார்கழியில் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் துவங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான நன்மைகள் நடக்கும். எவ்வளவு பெரிய துன்பம் இந்த பூலோகத்தில் பரவி வந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வு தனிச்சிறப்பு வாய்ந்த வாழ்வாக அமையும்.
உங்களுடைய வாழ்க்கையில் கிரகங்களின் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இறைவனை நம்பியவர்கள் என்றுமே கைவிடப்பட்டது இல்லை. நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.